வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி தனிப்பெரும் கட்சியாக இருநூற்று நாற்பது இடங்களையும் காங்கிரஸ் தொன்னூற்று ஒன்பது இடங்களையும் கைப்பற்றியுள்ளன. தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க இருப்பது வரலாற்று சாதனை என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலத்தில் தெலுங்கு தேசம் கட்சியும் ஒடிஷாவில் பிஜேபியும் ஆட்சியை கைப்பற்றியுள்ளன. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று அயர்லாந்தை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அறுதிப் பெரும்பான்மை பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க உள்ளது. மொத்தம் உள்ள ஐநூற்று நாற்பத்து மூன்று தொகுதிகளில் ஐநூற்று நாற்பத்தி இரண்டு தொகுதிகளுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று தொன்னூற்று இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. பிஜேபி தனித்து இருநூற்று நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. பிஜேபி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தெலுங்கு தேசம் கட்சி பதினாறு இடங்களையும் ஐக்கிய ஜனதாதளம் பனிரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றியுள்ளன. ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா ஏழு தொகுதிகளிலும் லோக் ஜனசக்தி ஐந்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி இருநூற்று முப்பத்து மூன்று இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி தொன்னூற்று ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள சமாஜ்வாதி கட்சி முப்பத்தி ஏழு தொகுதிகளிலும் திரிணாமுல் காங்கிரஸ் இருபத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக இருபத்தி இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. சிவசேனா உத்தவ் தாக்கரே அணி ஒன்பது தொகுதிகளை கைப்பற்றியுள்ளது. தேசியவாத காங்கிரஸ் கட்சி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். மத்திய அமைச்சர்கள் திரு அமித் ஷா, திரு ராஜ்நாத் சிங், திரு அர்ஜுன் ராம் மெக்வால், திரு கஜேந்திர சிங் ஷெகாவத், திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா, திரு அனுராக் தாக்கூர், திரு கிரண் ரிஜிஜூ, மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா ஆகியோர் வெற்றி பெற்றுள்ளனர். மத்திய அமைச்சர்கள் திருமதி ஸ்மிருதி இரானி, திரு அர்ஜுன் முண்டா, திருமதி மேனகா காந்தி ஆகியோர் வெற்றி வாய்ப்பை இழந்தனர். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி தாம் போட்டியிட்ட வயநாடு மற்றும் ரேபரேலி தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமுள்ள எண்பது தொகுதிகளில் சமாஜ்வாதி கட்சி முப்பத்தி ஏழு தொகுதிகளிலும் பிஜேபி முப்பத்து மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. பீகாரில் மொத்தம் உள்ள நாற்பது தொகுதிகளில் பிஜேபி மற்றும் ஐக்கிய ஜனதாதளம் தலா பனிரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. தலைநகர் தில்லியில் உள்ள ஏழு தொகுதிகளையும் பிஜேபி கைப்பற்றியுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் மொத்தமுள்ள பதிமூன்று தொகுதிகளில் காங்கிரஸ் ஏழு தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. ஹரியானா மாநிலத்தில் ஐந்து தொகுதிகளில் பிஜேபியும் ஐந்து தொகுதிகளில் காங்கிரசும் வெற்றி பெற்றுள்ளன. ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஐந்து தொகுதிகளில் பிஜேபி மற்றும் தேசிய மாநாட்டுக் கட்சி தலா இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளன. ஒரு தொகுதியில் சுயேச்சை வேட்பாளர் வெற்றி பெற்றார். ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் அனைத்து தொகுதிகளிலும் பிஜேபி வெற்றி பெற்றுள்ளது. ராஜஸ்தானில் உள்ள இருபத்தைந்து தொகுதிகளில் பிஜேபி பதினான்கு இடங்களையும் காங்கிரஸ் எட்டு இடங்களையும் பிடித்துள்ளன.
குஜராத் மாநிலத்தில் மொத்தம் உள்ள இருபத்தாறு தொகுதிகளில் இருபத்தைந்தில் பிஜேபி வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் ஒரு தொகுதியை கைப்பற்றியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மொத்தமுள்ள நாற்பத்தெட்டு தொகுதிகளில் பிஜேபி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் பதிமூன்று தொகுதிகளிலும், சிவசேனா உத்தவ் தாக்கரே அணி ஒன்பது தொகுதிகளிலும், ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் பிரிவும் தலா ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளன. ஒடிஷா மாநிலத்தில் மொத்தமுள்ள இருபத்தோரு தொகுதிகளில் இருபது தொகுதிகளில் பிஜேபியும் ஒரு இடத்தில் காங்கிரசும் வெற்றி பெற்றுள்ளன. மேற்குவங்க மாநிலத்தில் மொத்தமுள்ள நாற்பத்தி இரண்டு தொகுதிகளில் திரிணாமுல் காங்கிரஸ் இருபத்து ஒன்பது தொகுதிகளிலும் பிஜேபி பனிரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. காங்கிரஸ் ஒரு தொகுதியை கைப்பற்றியுள்ளது. தெலங்கானாவில் மொத்தமுள்ள பதினேழு தொகுதிகளில் பிஜேபியும் காங்கிரசும் தலா எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளன. கேரளா மாநிலத்தில் உள்ள இருபது தொகுதிகளில் பதினெட்டில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி வெற்றி பெற்றுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு தொகுதியில் மட்டுமே வென்றுள்ளது. கேரளாவில் முதல் முறையாக பிஜேபி ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. திருச்சூர் மக்களவைத் தொகுதியில் பிஜேபி சார்பில் போட்டியிட்ட நடிகர் சுரேஷ் கோபி வெற்றி பெற்றார். கர்நாடக மாநிலத்தில் மொத்தமுள்ள இருபத்தெட்டு தொகுதிகளில் பதினேழு இடங்களில் பிஜேபியும் காங்கிரஸ் ஒன்பது இடங்களிலும் மதசார்பற்ற ஜனதாதளம் இரண்டு இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளன. தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள முப்பத்து ஒன்பது தொகுதிகளையும் திமுக தலைமையிலான கூட்டணி கைப்பற்றியுள்ளது. திமுக இருபத்தி இரண்டு இடங்களிலும் காங்கிரஸ் ஒன்பது தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தலா இரண்டு இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளன. மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிகள் தலா ஒரு இடத்தில் வெற்றி பெற்றுள்ளன. புதுச்சேரியில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ளது. ஆந்திர மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. நூற்று எழுபத்தைந்து தொகுதிகளைக் கொண்ட ஆந்திர சட்டப்பேரவையில் தெலுங்கு தேசம் நூற்று முப்பத்தைந்து இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட ஜனசேனா இருபத்தி ஓரு தொகுதிகளிலும் பிஜேபி எட்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. அங்கு ஆட்சியில் இருந்த ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி பதினோரு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்று தோல்வியடைந்துள்ளது. ஒடிஷா மாநில சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் மொத்தமுள்ள நூற்று நாற்பத்தி ஏழு தொகுதிகளில் பிஜேபி எழுபத்தி எட்டு இடங்களை கைப்பற்றி ஆட்சியை பிடித்துள்ளது. இம்மாநிலத்தில் முதல் முறையாக பிஜேபி ஆட்சி அமைக்கவுள்ளது. அங்கு ஆட்சியில் இருந்த பிஜு ஜனதாதளம் ஐம்பத்து ஓரு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி பதினான்கு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க இருப்பது இந்திய வரலாற்றில் குறிப்பிடத்தக்க தருணம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதை அடுத்து தில்லியில் உள்ள பிஜேபி தலைமை அலுவலகத்திற்கு நேற்று இரவு வந்த திரு நரேந்திர மோடிக்கு கட்சித் தொண்டர்களும் நிர்வாகிகளும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா, மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பிரதமருக்கு மலர்கொத்து வழங்கினர். அங்கு திரண்டிருந்த பிஜேபி தொண்டர்களிடையே உரையாற்றிய திரு நரேந்திர மோடி, இந்த வெற்றிக்காக பாடுபட்ட கட்சியின் அனைத்து தொண்டர்களுக்கும் தாம் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணி மீது மக்கள் நம்பிக்கை வைத்து மூன்றாவது முறையாக வாய்ப்பு அளித்திருப்பதற்கு தாம் தலைவணங்குவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்த வெற்றி ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி என்று குறிப்பிட்ட அவர், கடந்த பத்து ஆண்டுகளாக செய்த பணிகளை தொடர்ந்து நிறைவேற்ற இருப்பதாக குறிப்பிட்டார். மக்களவைத் தேர்தலை சிறப்பாக நடத்தி முடித்த தேர்தல் ஆணையத்திற்கு திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலில் மக்கள் அளித்த தீர்ப்பினை ஏற்றுக்கொள்வதாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே கூறியுள்ளார். நேற்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த தேர்தலில் எந்த கட்சிக்கும் அறுதிப் பெரும்பான்மை கிடைக்காததை சுட்டிக்காட்டினார். தங்கள் கூட்டணிக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு மல்லிகார்ஜுன் கார்கே தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் பங்கேற்கின்றனர். மக்களவைத் தேர்தல் வெற்றியை அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்கின்றனர். புதிய அரசு அமைப்பது குறித்து இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்படும் என தெரிகிறது. இதனிடையே எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி கட்சிகளின் கூட்டமும் இன்று புதுதில்லியில் நடைபெறவுள்ளது. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் திமுகவின் வெற்றிக்காக பாடுபட்ட கட்சித் தொண்டர்களுக்கும் வாக்களித்த மக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று கட்சித் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவில் கிடைத்திருக்கும் இந்த வெற்றியை அவருக்கு காணிக்கை ஆக்குவோம் என்று கூறினார். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் அஇஅதிமுகவை சோர்வடையச் செய்யாது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். மக்களின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்வதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான பாடமும் படிப்பினையும் கிடைத்திருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இருவரிச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றுள்ள வெற்றிக்கு இலங்கை அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே வாழ்த்து தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கு இன்று முதல் வரும் ஒன்பதாம் தேதி வரை அனுமதி கிடையாது என்று குடியரசுத் தலைவர் மாளிகை தெரிவித்துள்ளது. உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. மும்பை டாடா நினைவு மையத்தில் உள்ள நரம்பியல் அறுவை சிகிச்சை துறைக்கு அதிநவீன ஸ்கேன் கருவி கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. பிஜேபி இளைஞரணி நிர்வாகி பிரவீன் நெட்டாரு கொலை வழக்கில் தலைமறைவாக இருந்த ரியாஸ் யூசுப் என்பவரை மும்பை விமான நிலையத்தில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் நேற்று கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பகுதியில் நேற்று பலத்த காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்தது. விளையாட்டுச் செய்தி. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று அயர்லாந்தை எதிர்கொள்கிறது. நியூயார்க்கில் இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. நேற்று நடைபெற்ற ஒரு போட்டியில் நெதர்லாந்து அணி நேபாளத்தை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி தனிப்பெரும் கட்சியாக இருநூற்று நாற்பது இடங்களையும் காங்கிரஸ் தொன்னூற்று ஒன்பது இடங்களையும் கைப்பற்றியுள்ளன.
தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க இருப்பது வரலாற்று சாதனை என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலத்தில் தெலுங்கு தேசம் கட்சியும் ஒடிஷாவில் பிஜேபியும் ஆட்சியை கைப்பற்றியுள்ளன. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று அயர்லாந்தை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.